அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1157. தலைப்பு ஏழைகள் தொடர் 20. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து நாம் வாரி வழங்காவிட்டாலும் படைத்தவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்ற, கடமையாக்கியிருக்கின்ற ஜக்காத்தை, அதாவது 1,00,000 ரூபாய் இருந்தால் அது ஒரு வருடம் பூர்த்தியாக நம்மிடம் இருந்தால் 2500 ரூபாய் ஏழைகளுக்குரியது, அதை வழங்க வேண்டும். அதை கூட வழங்காமல் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் வேதனை தருவதை நன்மாராயம் என்று கூறுகின்றார். எகத்தாளமாக அவர்கள் அதையெல்லாம் சேமித்து வைத்துக் கொள்ளட்டும், அவர்களுக்கு வேதனை இருக்கிறது என்று இறை தூதரை நீர் நற்செய்தி கூறுவீராக என்று. வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபித்தத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹி ஃபபஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். எவர்கள் பொன்னையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக்கொண்டு அவற்றை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாதிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு என்று இறை தூதரை நீர் நன்மாராயம் கூறுகிறார். யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வஜுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிஸூன். இறை தூதரே, அவர்களுக்கு நீர் அந்த நாளை நினைவூட்டுவீராக. அந்த நாளில் நரக நெருப்பில் அவை காய்ச்சப்பட்டு அவற்றை கொண்டு அவர்களுக்கு அவர்களுடைய நெற்றிகளிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். இன்னும் இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேமித்து வைத்தது, ஆகவே நீங்கள் சேமித்து வைத்திருந்ததை சுவைத்து பாருங்கள் என்று கூறப்படும். 9வது அத்தியாயத்தின் 34, 35வது வசனங்களிலே படைத்தவன் இவ்வாறு விவரிக்கின்றான். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அஸ்மா ரலியல்லாஹு அவர்கள், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அக்கா, அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய மூத்த மகளார். அவர்கள் கூறுகின்றார்கள், நான் என் கணவர் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களின் வீட்டு பணிகளை கவனித்து வந்தேன். என் கணவரிடம் குதிரை ஒன்று இருந்தது. அந்த குதிரையை பராமரிக்கும் பொறுப்பை பராமரிக்கும் பொறுப்பை போன்று வேறு எந்த பணியும் எனக்கு கடினமானதாக இருக்கவில்லை. அதற்காக நானே புற்பூண்டுகள் திரட்டுவேன், அதை பராமரிப்பேன், அதை நானே மேய்ப்பேன். பிறகு எனக்கு என் தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் பெண் ஊழியர் ஒருவர் கிடைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போர்க்கைதிகள் சிலர் வந்தபோது அவர்களில் பெண் ஊழியர் ஒருவரை எனக்கு என் தந்தை வழியாக கொடுத்தார்கள். அந்த பெண் ஊழியர் குதிரையை பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அதை பராமரிக்கும் பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்தார். என் நிலையில் ஒரு மனிதர் என்னிடம் வந்து, அப்துல்லாஹ்வின் அன்னையே, நான் ஒரு ஏழை, நான் தங்கள் வீட்டு நிழலில் வியாபாரம் செய்ய விரும்புகிறேன் என்று கூறி அனுமதி கோரினார். நான் உங்களுக்கு அனுமதி அளித்தால் என் கணவர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை மறுப்பார். எனவே என் கணவர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் வந்து இது போன்ற அனுமதி கேளுங்கள் என்று கூறினேன். அவ்வாறே அம்மனிதர் வந்து அப்துல்லாஹுவின் அன்னையே, நான் ஒரு ஏழை, நான் தங்கள் வீட்டு நிழலில் வியாபாரம் செய்ய விரும்புகிறேன் என்று கேட்டார். உடனே நான் அவருக்கு மறுப்பு தெரிவிப்பது போல், மதினாவில் உமக்கு எம் வீட்டை தவிர வேறு இடம் கிடைக்கவில்லையா என்று கேட்டேன். அப்போது என் கணவர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம், உனக்கு என்ன ஆயிற்று? ஒரு ஏழை வியாபாரி நமது வீட்டு நிழலில் வியாபாரம் செய்வதை நீ ஏன் தடுக்கிறாய் என்று கேட்டார். பிறகு அவர் வியாபாரம் செய்து நல்ல வருமானத்தை தேடிக்கொண்டார். அவருக்கே எனது அந்த பெண் ஊழியரை நான் விற்றேன். அந்த காசை நான் எனது மடியில் வைத்து கொண்டிருந்த போது என் கணவர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் வந்து அதை எனக்கு அன்பளிப்பாக வழங்கு என்று கேட்டார். நான் அதை ஏற்கனவே தர்மமாக ஏழைகளுக்கு வழங்க தீர்மானித்து விட்டேன் என்று கூறினேன் என்று இச்செய்தியை கூறுகின்றார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 4398வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும், கொடுக்க முடியவில்லை என்றாலும் கொடுக்க தூண்ட வேண்டும். வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு தானும் உணவளிக்காததுடன் பிறரையும் உணவளிக்கும்படி அவன் தூண்டவில்லை. தூண்டாததையும் அல்லாஹ் இங்கே ஒரு குற்றமாக கூறுகின்றான். நாம் சொன்னால் ஏழைகளுக்கு வழங்குவார்களே என்ற நிலை இருக்கும்போது நாம் சொல்ல வேண்டும். நம் சொல்லை கேட்டு மற்றவர்களுக்கு வழங்கக்கூடியவர்கள் இருக்கும்போது நமக்கென்ன என்று நாம் இருந்து விடாமல், நம்மால் தான் ஏழைகளுக்கு தர்மம் செய்ய முடியவில்லை, இவர்கள் மூலமாவது அந்த தர்மம் ஏழைகளுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நிலையிலே நாம் சொன்னால் கேட்கக்கூடியவர்கள் இருந்தால் நாம் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்ட வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.